சீர்காழி அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேச்சுவார்த்தைக்கு வந்த அதிகாரி திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு சரிந்த நிலையில் போராட்டக்காரர்கள் மீடியா மீடியா என கூச்சலிட்ட அடுத்த நொடியே அதிகாரி தனது வாகனத்தில் பதறிக்கொண்டு ஏறிச் சென்ற சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. மதுரை மாவட்டம் சீர்காழி அருகே புங்கனூர் கிராமத்தில் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் குடிநீர் உப்பு நீராக வருவதால் நல்ல குடிநீர் விநியோகம் செய்திடக் கோரி பொதுமக்களுடன் இணைந்த தவெகவினர் அப்பகுதியில் சாலையில் அமர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த சீர்காழி ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன் போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது போராட்டக்காரர்கள் தங்களது பகுதிக்கு நல்ல குடிநீர் வழங்க கோரி பல முறை கோரிக்கை வைத்தும் எந்தவித நடவடிக்கையும் ஏன் எடுக்கப்படவில்லை என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினர். மேலும் தாங்கள் குடிக்கும் நீரை பருகி பாருங்கள் என போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்மணி ஒருவர் கூற வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணனோ அதை வாங்கி பருகிய நிலையில் அங்கும் இங்குமாக நடந்தபடி தொடர்ந்து தன்னை நச்சரித்த போராட்டக்காரர்களை எப்படி சமாளிப்பது, ம் சமாளிப்போம் என யோசித்த அதிகாரி சரவணன் திடீரென நெஞ்சை பிடித்து கொண்டு கீழே சரிந்தார்.
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, இந்த
வண்டி வண்டி முடியல, சாருக்கு ரொம்ப முடியல. சரி, நல்லா இருந்தாங்க.
இதனையடுத்து போராட்டக்காரர்கள் ஆம்புலன்ஸை வரவழைத்து மீடியா மீடியா என கூச்சலிட்ட நிலையில் தன்னை செய்தியாளர்கள் வீடியோ எடுப்பதை அறிந்து சுதாரித்து கொண்ட அந்த அதிகாரி சரவணன் அங்கிருந்து அடுத்த நொடியே தனது வாகனத்தில் பதறியபடி ஏறிச் சென்ற சுவாரஸ்ய சம்பவம் அரங்கேறியது. அதிகாரியின் இந்த ஆக்சன் சீன் எந்திரன் படத்தில் ரோபோ குப்பத்து வாசிகளுடன் சண்டையிடும் போது மாரியம்மன் போல் தோன்றி மறையும் காட்சியை மிஞ்சியுள்ளதாக காண்போர் மத்தியில் நகைப்பை ஏற்படுத்துகிறது.
ரொம்ப ஓவர் இதெல்லாம். நல்லா என்ன இருந்தாங்க, எப்படி நெஞ்சு வலி வரும், எப்படி வரும்னு கேக்குறேன்.
பாருன்னா நெஞ்சு வலிச்சு நடிக்க சொன்னாங்க.